திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வரலாறு அவருடைய பதிக வழியாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதில் திருத்தொண்டத்தொகை, திருவாரூரில் திருத்தொண்டத்தொகை பாடி அருளிய நம்பி ஆரூரர் அங்கு இருக்கும் பொழுது அவர் மீது அளவில்லாத அன்பு கொண்ட குண்டையூர் கிழார் என்பவர் அவருடைய இல்லத்துக்கு செந்நெல்லும் பருப்பும் இதை தவறாமல் பல காலம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. வானம் பொழியாத காரணத்தால் அவருக்கு வளம் சுருங்கிருச்சு, நெல் விளைச்சல் இல்லாமல் போயிடுச்சு. அதனால சுந்தரருக்கு பொருட்கள் வழங்க முடியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தமடைந்து இரவு உணவு உண்ணாமல் தூங்கிறார். இறைவனது அருளால் அங்கே நெல் மணிகள் குவியல் குவியலாக நிரம்பி இருக்குது. அதாவது இறைவன் கனவுல வந்து சொல்லி சுந்தரர் பொருட்டு மக்கள் நெல் தந்தோன்னு சொல்லுவார். அப்படி எழுந்து பார்க்கும் பொழுது குண்டையூர் முழுவதும் நிரம்ப நெல் நிரம்பி இருக்கிற மலை மலையாக நிரம்பி இருக்கிறத பார்த்து இந்த நெல்லை எடுத்துகிட்டு நம்ம மனிதரால் எடுத்து இந்த பரவையார் இல்லத்துக்கு கொண்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி சுந்தரமூர்த்தி சுவாமிகள்கிட்ட போய் சொல்லுவார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் வந்து பார்த்து இந்த நெல்லை எடுக்கிறதுக்கு ஆளையும் சாமி தான் தரணும்னு சொல்லி இந்த கோளிலி தளத்தில் வந்து பதிகம் பாடுவார். அதை நம்ம சேக்கிழார் பெருமான் எப்படி சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். குண்டையூர் கிழார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பார்த்து சொல்கிறாரு, மனிதரால் எடுக்கும் எல்லைத்து அன்று இந்த நெல்மலையின் ஆக்கம். இந்த நெல் மலையை மனிதரால் எடுத்து கொண்டு போய் சேர்க்க முடியாது. அதனால அந்த நெல் எடுக்கிறதுக்கும் ஆள் வேண்டி சாமிகிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். தன்னிலவு அணிந்தார் தாமே தனில் அன்றி ஒண்ணாது. அந்த நிலவை அணிந்த இறை சிவபெருமான் கொடுக்காட்டி இதை எடுத்து கொண்டு போய் சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்லி குண்டையூர் கிழார் சொன்ன உடனே ஆளிட வேண்டிக் கொள்வார் அருகு திருப்பதியான கோளிலியில் தம் பெருமான் கோயினை வந்து எய்தி வானளவு கண்மடவாள் வருந்தாமே என்னும் பதிகம் பாடினார் அப்படின்னு சொல்லி சேக்கிழார் பெருமான் காமிக்கிறாரு. இப்போ நம்ம பதிகத்தை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். தலம் திருக்கோளிலி, சோழ நாட்டு காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள தலம். பண் நட்டராகம். திருச்சிற்றம்பலம். நீல நினைந்தடியேன் உமை நித்தலும் கை தொழுவேன் வாலன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே.
கோளிலி எம்பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் ஆலிலை எம்பெருமான் அதை அட்டி தர பணியே. வண்டமரும் குழலாள் உமை நங்கையோர் பங்குடையாய் விண்ணவர் தம்புறம் மூன்று எரி செய்த எம் வேதியனே. தெண்டிரை நீள்வயல் சூழ் திருக்கோளிலி எம்பெருமான் அண்டமதாயவனே அவை அட்டி தர பணியே. பாதியோர் பெண்ணை வைத்தாய் படரும் ஜடை கங்கை வைத்தாய் மாதர் நல்லார் வருத்தம் அது நீயும் அரிதியன்றே. கோதில் பொழில் புடைசூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் ஆதியே அற்புதனே அவை அட்டி தர பணியே. சொல்லுவதென் உனை நான் தொண்டை வாய் உமை நங்கையை நீ புல்கி இடத்தில் வைத்தாய் ஒரு பூசல் செய்தார் உளரோ. கொல்லை வலம்புறவில் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் அல்லல் களைந்தடியேற்கு அவை அட்டி தர பணியே. முல்லை முறுவல் உமை ஒரு பங்குடை முக்கணனே பல்லையர் வெந்தலையில் பலி கொண்டுழல் பாசுபதா. கொல்லை வலம்புறவில் திருக்கோளிலி எம்பெருமான் அல்லல் களைந்தடியேற்கு அவை அட்டி தர பணியே. குரவமருங்குழலாள் உமை நங்கையோர் பங்குடையாய் பறவை பசி வருத்தம் அது நீயும் அரிதியன்றே. குரவமரும் பொழில் சூழ் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் அரவம் அசைத்தவனே அவை அட்டி தர பணியே. எம்பெருமான் உனையே நினைந்தேத்துவன் எப்பொழுதும் வம்பமரும் குழலால் ஒரு பாகம் அமர்ந்தவனே. செம்பொனின் மாளிகை சூழ் திருக்கோளிலி எம்பெருமான் அன்பது வாயடியேற்கு அவை அட்டி தர பணியே. அரக்கன் முடிகரங்கள் அடர்த்திட்டயம் ஆதிப்பிரான் பறக்கும் அரவல் குலால் பறவை அவள் வாடுகின்றாள். குரக்கினங்கள் குதிகொள் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் இரக்கமதாயடியேற்கு அவை அட்டி தர பணியே. பண்டைய மால் பிரமன் பரந்தும் இடந்தும் அயர்ந்தும் கண்டிலராயவர்கள் கழல் காண்பரிதாய பிரான். தெண்டிரை நீள்வயல் சூழ் திருக்கோளிலி எம்பெருமான் அண்டமதாயவனே அவை அட்டி தர பணியே. கொல்லை வலம்புறவில் திருக்கோளிலி மேயவனை நல்லவர் தாம் பரவும் திருநாவல் ஊரனவன் நெல்லிட ஆட்கள் வேண்டி நினைந்தேத்திய பத்தும் வல்லார் அல்லல் களைந்துலகின் அண்டர் வானுலகாள்பவரே. இந்த பதிகத்தை பாடுறவங்களுக்கு அல்லல்கள்லாம் களைந்து வானுலகத்தை ஆளக்கூடிய தகுதி இருக்கும், கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த ஒவ்வொரு பாட்டிலையும் ஆள் அந்த குண்டையூர் கிழாருக்கு கிடைச்ச நெல்லை கொண்டு வந்து சேர்க்குறக்கு ஆள் வேண்டி வேண்டி பாடுறாரு. அடுத்த பதிகத்தில் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.